கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி தமிழகம் முழுவதும் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களில் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம். கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடற்கரையில் 25 அடி உயர சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி மலை மீது உள்ள தீபஸ்தம்பத்தில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் பனை ஓலைகளால் உருவாக்கப்பட்டுள்ள சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி தஞ்சையில் அமைந்திருக்கும் அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமி மலையில் உள்ள சுவாமிநாத சுவாமி ஆலயத்தில் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கோவிலின் எதிரே உள்ள சன்னதி தெருவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் கோயிலில் ருத்ர தீபம் எனும் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. 23 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்த சொக்கப்பனைக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தீபம் ஏற்றப்பட்டது. அடிமுடி காணாத வகையில் எரிந்த சொக்கப்பனையை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
എല്ലാവരും പങ്കെടുത്ത് അയ്യന്റേതായ പരിപൂർണ അനുഗ്രഹം പ്രാപിക്കണമെന്ന് വിനീതമായി അഭ്യർത്ഥിക്കുന്നു.
தென்காசி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கர நாராயண சுவாமி கோயிலில் சுவாமி சன்னதிகள் முன்பு சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. இதையடுத்து சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெற்றது. காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் முத்தீஸ்வரர் கோயிலில் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்ச்சி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் சொக்கப்பனை ஏற்றி வைத்த போது பக்தர்கள் அரோகரா கோஷமிட்டு வணங்கினர்.